பொதுத்தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரை எண்பது இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொதுத்தமிழுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் அடுத்த பத்து வினாக்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ பார்க்க போகிற வினாக்களில் எவ்வளோ வினாக்களுக்கு உங்களால் பதிலளிக்க முடியுதோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. Currency note. Currency நோட்னா பணத்தாள். கரன்சி நோட் பணத்தாள். திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவு எதுன்னு கேட்டிருக்காங்க. திருச்சிராப்பள்ளினா திருச்சி, இதுதான் சரியானது. பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. மலர் வீட்டுக்கு செல்வாள் நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து எதிர்காலம், இதில் நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தப்பு. கண்ணன் வந்தான் எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. கண்ணன் வந்தான் இது வந்து இறந்த காலம், இதுவும் தவறு தான். கண்ணன் வருவான் இது இறந்த காலம்னு கொடுத்துருக்காங்க. கண்ணன் வருவான் அப்படின்றது வந்து எதிர்காலம், இதுவும் தவறு தான். மலர் வீட்டுக்கு சென்றால் இறந்த காலம்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து சரியானது. மலர் வீட்டுக்கு சென்றால் இறந்த காலம்தான், இது வந்து சரியானது. இருபொருள் தருக. மாலை. மாலைக்கான இருபொருள் வந்து மாலைனா பூமாலை, இன்னொரு மாலைனா மாலை பொழுது. மாலைனா பூமாலை, மாலைனா மாலை பொழுது. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு கேட்டிருக்காங்க. கொடு கோடு, இதுக்கான சரியான பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. கொடுனா தருதல், கொடுனா தருதல், கோடுனா நேராக வரைதல். கொடுனா தருதல், கோடுனா நேராக வரைதல், இதுதான் சரியானது. கலைச்சொல் அறிதல் ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை. கீழ்கண்டவற்றுள் அடுக்கு தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. விறுவிறு, கலகல, மலமல, பிடிபிடி. இதில் எது அடுக்கு தொடர்னு கேட்டிருக்காங்க. விறுவிறு, கலகல, மலமல இது மூணுமே இரட்டை கிளவி. பிடிபிடி மட்டும்தான் அடுக்கு தொடர். பிரித்தா பொருள் வந்து தந்துச்சுன்னா அது வந்து அடுக்கு தொடர். பிரித்தா பொருள் வரலன்னா அது வந்து இரட்டை கிளவி. விறுவிறு இது ரெண்டாக பிரித்தோம்னா பொருள் வராது. இதே பிடிபிடி இதை ரெண்டாக பிரித்தோம்னா பிடின்றது வந்து ஒரு பொருள் தரும். அடுக்கு தொடர் வந்து பிடிபிடி, இதுதான் சரியானது. பிழை திருத்துதல். ஓர் ஏரி, ஒரு ஏரி, ஓரேரி, ஓராரி. இதில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஓர் ஏரி, இதுதான் சரியானது. பிழையற்ற தொடரை எழுதுக. வலப்பக்க சுவற்றில் எழுதாதே, வலது பக்கம் சுவரில் எழுதாதே, வலப்பக்க சுவரில் எழுதாதே, வலப்பக்க சுவரில் எழுதாதே. இதில் எது பிழையற்ற தொடர்னு கேட்டிருக்காங்க. பிழையற்ற தொடர் வந்து சி தான். வலப்பக்க சுவரில் எழுதாதே, இதுதான் சரியானது.
அருந்துணை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. அருமை கூட்டல் துணை. அருந்துணை பிரித்தெழுதுக வந்து அருமை கூட்டல் துணை.